ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சலரமணாய. காரைக்கால் அம்மையாரை பற்றி அன்றைக்கி திடீர்னு பார்க்கணுன்னு சொல்லி தோணித்து மனசில் பார்த்தேன். அதாவது பரமதத்தன் அப்படிங்கிறவருக்கு வந்து புனிதவதி அம்மையாரை வந்து முதல்ல கல்யாணம் பண்ணி வைக்கிறார். அப்போ வந்து பரமதத்தனோட அப்பா வந்து ரொம்ப பெரும் தனவந்தராக இருக்கிறதுனால தன்னோட மாப்பிள்ளைக்கு வந்து தன்னோட ஊர்லேயே வந்து நாகப்பட்டினத்துலேயே வந்து அமைச்சு தரார். வாணிகம் பண்ணுறதுக்கு கடை அமைச்சு தரார். அவரும் ஸ்கில்ஃபுல்லாக பண்ணுறார். இல்லறத்தை நல்லறமாக நடத்தின்னு ரெண்டு பேரும் இருந்துன்னு இருக்கா, பரமதத்தனும் புனிதவதியாரும். ஒரு நாள் வந்து அந்த இப்போ ட்ரேடு மாதிரி பண்ணும்பொழுது, பிஸ்னஸ் பண்ணும்பொழுதுலாம் வந்து கஸ்டமர்ஸ் வரும்பொழுது நம்மளுக்கு கிஃப்டெல்லாம் கொடுப்பா இல்லையா, சும்மா ஒரு சாக்லேட்ஸ் இந்த மாதிரி இந்த காலத்தில் கொடுக்குற மாதிரி அந்த காலத்தில் வந்து அவள் மாம்பழம் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போயிருக்கா. வாணிபம் பண்ணுறவா ரெண்டு மாம்பழம். அதை அவர் வந்து ஆற்றுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்கார். இப்போ வந்து டெலிவரி பாய் மாதிரி அந்த காலத்தில் வந்து வாணிகம் பண்ணுறவா மத்தியானத்துக்கு சாப்பிட வருவா, இப்பவும் இருக்கே லஞ்சுக்கு சாப்பிட வரோம் இல்லையா, அந்த மாதிரி. அப்போ வந்து அதுக்கு முன்னாடியே அவர் கொடுத்து அனுப்பிச்சிட்டார் அந்த கிஃப்டை. மாம்பழத்தை வந்து கொடுத்து அனுப்பிச்ச உடனே இந்த அம்மா வந்து அதை வாங்கி வைக்கிறா. உடனே சிவனடியார் ஒருத்தர் வரார். சிவனடியார் வந்த உடனே இந்த அம்மா வந்து அமுது படைச்சு அந்த ரெண்டு மாம்பழத்தில் ஒரு மாம்பழத்தை வந்து என்ன பசியோடு இருக்காரே, நம்ம கறி அமுது படைக்கணும் அப்படின்னாக்கா அந்த காலத்துலலாம் நெய் சோறு நிறையா பெரிய புராணத்தில் ரெஃபரன்ஸ் வரும். கறி அமுது படைச்சு வந்து வெண்டைக்காய் கறி இந்த மாதிரி கறி அமுது சாத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி நெய் இது பண்ணி ரொம்ப ருச்சியாக சமைப்பா. அந்த மாதிரி கறி அமுது பண்ணுறதுக்கு ரொம்ப நாழி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு புனிதவதியார் வந்து சாதம் வடிச்சுட்டு என்ன பண்ணுறா, இந்த ரெண்டு மாம்பழத்தில் ஒரு மாம்பழத்தை எடுத்து அந்த சிவனடியாருக்கு வந்து நறுக்கி போட்டுடுறா. அப்போ வந்து அவர் அதை சாப்பிட்டுட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிடுறார். அப்போ பாக்கி ஒரு மாங்கனி தான் இருக்குது. அதுக்கப்புறம் தன்னோட கணவர் வந்து வாணிபம் பார்த்துட்டு மத்தியானம் லஞ்சுக்கு வரும்பொழுதோ அந்த கணவர் வந்து கேட்குறார். அவர் தான் முதல்ல கேட்குறார், நான் காலம்பரை கொடுத்தமிச்சேனே அது அந்த மாம்பழம் நறுக்கி போடுன்னு சொல்லின்னு சொன்ன உடனே அந்த அம்மா வந்து மாம்பழத்தை நறுக்கி போட்டுடுறா. ஸோ இந்த அம்மா வந்து ஒரு மாம்பழத்தை நறுக்கி போட்டுறா, அதோட காமனாக விட்டுடுறா, என்ன நடந்ததுன்னு சொல்லலை. ஆனால் அது டேஸ்ட்டாக இருந்ததுனால பரமதத்தன் கேட்குறான், இன்னொரு மாம்பழமும் கூட ரெண்டையும் நான் கொடுத்தமிச்சேனே, அப்போ ரெண்டாவது மாம்பழத்தையும் நறுக்கி கொடுன்னு கேட்குறான். அப்போ உள்ளே போய் சமயம் உள்ளே போய் பரமேஸ்வரனை பிரார்த்தனை பண்ணிக்கிறா அந்த அம்மா. இந்த மாதிரி ஹஸ்பண்ட் கேட்குறார், நான் நடந்ததை எப்படி நான் சொல்லுவேன், சிவனடியாருக்கு கொடுத்துட்டேன்னு சொன்னால் எப்படி எடுத்துப்பாருன்னு தெரியல, இந்த தர்ம சங்கடத்துலேருந்து காப்பாற்றுறதுக்கு ஒரு பழம் கொடுங்கன்னு கேட்குறா. நம்மளாம் அப்படி கேட்க மாட்டோம், ஏன்னா நமக்கு அவ்வளோதான் ஃபெய்த்து, பகவான்கிட்ட நமக்கு அவ்வளோதான் ஃபெய்த், நம்மளாம் அப்படிலாம் கேட்க மாட்டோம் போய் சுவாமியாவது பழமாவது கொடுக்கறதாவது அப்படின்னுட்டு. ஆனால் அந்த அம்மா ஃபெய்த்தோடு கேட்டால் ஃபெய்த்தோட பரமேஸ்வரன் வந்து கொடுத்தார் ஒரு மாம்பழத்தை. அதை எடுத்துன்னு வந்து நறுக்கி போடுறா. இங்கே தான் ப்ராப்ளம் கிடையாது, நமக்கெல்லாம் ஒரு ஞானி உருவாரா இங்கே தான். பரமதத்தன் வந்து அப்போ அதை சாப்பிட்டுட்டு சொல்கிறான், இது வந்து நான் கொடுத்த பழம் டேஸ்ட்டுக்கும் இப்போ நீ இப்போ நறுக்கி போட்டிருக்கியே, இது வந்து அதீதமாக டேஸ்ட், இது பூலோகத்தில் ஒரு மனுஷன் கொடுத்த பழமாகவே, அதாவது அமிர்தம்க்கு சமமாக இருக்குது. இது ஏதோ பெக்கூலியர் டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி நான் டேஸ்ட்டை சாப்பிட்டதே கிடையாது. முதல்ல சாப்பிட்ட பழம் நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு தான் நான் அடுத்த பழம் கேட்டேன். ஆனால் வந்து எனக்கு தெரியும் அந்த டேஸ்ட் நல்லா இருந்ததுன்னு கேட்டேன். ஆனால் இப்போ நீ கொடுத்த பழம் வந்து பூலோகத்துலேருந்து வந்ததா இல்லை தேவலோகத்துலேருந்து வந்ததா, இது வந்து ஒரு அமிர்தானுபவமாக இருக்கே, இது யார் கொடுத்தா சொல்லு, என்ன நடந்தது சொல்லுன்னு கேட்குறான் அவன். அப்போ வந்து இந்த அம்மா வந்து என்ன சொல்கிறா, இந்த மாதிரி நடந்ததை சொல்கிறா. சிவனடியார்கிட்ட வேண்டிட்டேன், அவர் வந்து சாப்பிட்டுட்டு போனார். அப்போ வந்து நீங்கள் இன்னொரு பழம் கேட்டேல், ஒரு பழம் நறுக்கி கொடுத்துட்டு அதோட காமனாக விட்டுடலான்னு பார்த்தாக்கா நீங்கள் இன்னொரு பழம் கேட்டேல், நான் அப்போ வந்து நான் சாப்பிட்டுட்டேன்னு சொல்லியிருந்துருக்கலாம்னா, ஆனால் உண்மையை சொல்கிறதுக்கு எனக்கு எப்படி நீங்கள் எடுத்து போயிடணும்னு தெரியல, பொய்யும் சொல்ல முடியல, அதனால் பரமேஸ்வரனை வேண்டிட்டேன் இந்த பழம் வந்ததுன்னு சொல்கிறா. அவனுக்கு அதை நம்பாமையும் இருக்க முடியல, நம்பவும் முடியல. அப்படி இருக்கும் பொழுது இவர் இப்போ நான் கொடுத்த உரையை நீ நம்ப வைக்கணும்னா சுவாமி, நான் முதல்ல ஒரு இது சமாளிக்கிறதுக்கு தான் இந்த பழத்தை வர வச்சேன், இப்போ இந்த கதையை நம்மளேனா இன்னும் கொஞ்சம் சிக்கலாயிடும், அதனால் நீங்கள் வந்து கொடுத்தேங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காவது ரெண்டாவது முறையாக கனியை கொடுங்க அப்படிங்கிறா. 3 பழம் ரெண்டாவது முறை பரமேஸ்வரனை கேட்குறா. முதல் பழம் அந்த வாணிகம் பண்ணுறவன் கொடுத்தது தான், ஸோ அவள் கொடுத்த அமிச்சது தான். அப்போ ரெண்டாவது பழம் கேட்குறா, பரமேஸ்வரன் திருப்பி கொடுக்குறார். அதை இந்த பரமதத்தன் நேரில் பார்த்ததுக்கு அப்புறமே ஆள் அப்செட் ஆகிட்டான். அப்செட்டுன்னு இல்லை, பிரமிச்சு போயிட்டான். அவனுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. விட்டேத்தியாக 10 நாள் குடும்பம் நடத்துகிறேன்னு வந்துட்டு வந்துட்டு பேன்னு இருந்துட்டு போகிறான். இந்த அம்மாவுக்கு அந்த காலத்துலலாம் அவ்வளோ அவா அந்த அம்மா பாவம் அப்படியே இருந்துட்டு இருந்திருக்கா, தெரியல அந்த அம்மாவுக்கு என்ன அப்படின்னு. ஒரு நாள் சொல்லிக்காமல் கொல்லிக்காமல் ஓடி போயிட்டான், அந்த ஊரை விட்டே ஓடி போயிட்டான். அப்புறம் ஆள் அட்ரஸே தெரியல. இந்த அம்மா பாட்டுக்கு பரமேஸ்வரன் வேண்டிட்டு உட்காந்துருக்கா, என்ன ஏது அப்படிங்கிறது கூட யாரும் ஒன்றும் இந்த அம்மாவுக்கு கெஸ் பண்ண முடியல. அவன் ரொம்ப அந்த பழத்தை கொடுத்ததுக்கும் பிரமிச்சு போயிட்டான். அதுக்கப்புறமே அவன் வந்து இல்லற வாழ்க்கையில் வாழலை. 10 நாளில் வந்து போயிட்டான், 10 நாளில் போயிட்டான் அவன் மொத்தமாக. அப்புறம் இப்போ இந்த காலம் மாதிரி கம்யூனிகேஷன்லாம் இல்லைனாலும் நிறைய திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு அப்படின்னு சொல்லிட்டு வாணிகம் பண்ணுறவாள்லாம் ஒரு ஊர்லேருந்து ஒரு ஊருக்குலாம் நிறைய போவா. அப்போ வேர்ட் ஆஃப் மவுத்தில் இந்த மாதிரி பரமதத்தன் போயிட்டான், நிதிபதி அப்படின்னு அவள் அப்பாவோட பேர், நிதிபதியோட பையன் பரமதத்தன் போயிட்டான், எங்கேயோ போயிருக்கான், இருக்கானா என்ன அப்படின்னு எல்லாம் தேடுறா உறவுக்காரெல்லாம். இந்த அம்மாளோட புனிதவதியாரோட அப்பா மாத்திரம் தேடல, அவள் உறவுக்காரெல்லாமும் தேடுறா, எங்கே போனாலும் அதை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அப்படி ஒருத்தர் தேடும் பொழுது வந்து மதுரையில் வந்து எதேச்சியாக வந்து போகும்போது வியாபாரம் பண்ணுற இடத்துல அவர் பொருளை வாங்க போகும்போது இவன் உட்காண்டிருக்கான். இவன் உட்காண்டிருந்தோடனே என்னப்பா அது புனிதவதியார் அப்படி இருக்கா, நீங்கள் வந்துட்டே அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவன் அழைச்சின்னு போய் காமிக்கிறான். தனக்கு ஒரு அங்கே ஒரு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு அந்த ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்ட மனைவிக்கு ஒரு பொண்ணு பிறந்திருக்கு. இந்த குழந்தைக்கு நான் புனிதவதியார்னு பெயரிட்டு நான் வணங்கும் தெய்வமாக நினைக்கிறேன் அந்த அம்மாவை, ஏன்னா இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லி அந்த உறவுக்காரர்கிட்ட சொல்கிறான். அவளுக்கு இந்த ரெண்டாவது கனி பரமேஸ்வரன் கொடுத்ததெல்லாம் மனசில் இல்லை. இப்போ இந்த அம்மாவுக்கு லைஃப் போயிடுத்து பரவாயில்ல, அந்த காலத்துலலாம் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டாலும் that's okay அப்படின்னு சொல்லிட்டு நீ சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு உறவுக்காரெல்லாம் வந்து போய் ஊரில் நடந்ததை சொல்கிறா. நீங்கள் எப்படியே இருக்கியேம்மா, அங்கே வந்து மதுரையில் அவன் வந்து இன்னொரு லைஃப் ஸ்டார்ட் பண்ணிட்டான், வாழ்ந்துன்னு இருக்கான் அப்படிங்கிறான். அப்போ வந்து எல்லாரும் அவள் அப்பா உறவுக்காரெல்லாம் வந்து இந்த அம்மாவும் பாவம் கூட போகிறா மதுரைக்கு. மதுரைக்கு போய் அங்கே வந்து இந்த அம்மாவை பார்த்த உடனே நடுநடுங்கி அஞ்சு அஞ்சு போற்றுதற்குரிய தெய்வம்னு சொல்லி காலில் விழுறான் பரமதத்தன். அஞ்சி போற்றுதற்குரிய தெய்வம் நீன்னு சொல்லி காலில் விழுறான். அந்த அம்மா அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்கிறா. இந்த மாதிரி தெய்வ பெண் நீ, பரமேஸ்வரன் கனியை கொடுத்தா நான் சோதனை பண்ணி ரெண்டாவது தடவை கேட்டேன், ரெண்டாவது தடவையும் கொடுத்ததை நான் கண்ணால் பார்த்தேன், நீ தெய்வ பெண், நீ வணங்கத்துக்குரிய குலதெய்வம் நீ, உன் பேரை தான் என் பொண்ணுக்கு நான் வச்சுருக்கேன், எங்களை காப்பாற்றணும்னு சொல்லி அவள் 3 பேரும் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணுறா. பரமதத்தன் நமஸ்காரம் பண்ணுறதை பார்க்கும்பொழுதும் உறவுக்காரெல்லாம் இது என்ன இப்படி நமஸ்காரம் பண்ணுறானே மனைவிக்கு அப்படின்னு அவள் திகச்சு போய் நிற்கிறா. இந்த அம்மாவுக்கு அது உள்ளே உழுந்து போயிடுத்து ரொம்ப. எல்லாருக்கும் முன்னாடி தன்னோட கணவன் வந்து எதிர்பார்க்கல, ஏதோ பழம் வந்தது கொடுத்தா சரி நம்ம ஒய்ஃப் உத்தமையாக இதுவாக இருந்திருப்பா அப்படின்னு தான் அந்த அம்மா வந்து இல்லறத்துலேருந்து போகணும் அப்படின்லாம் நினைக்கல. பாவம் அவள் வந்தபோதே வந்து இல்லறத்தையும் நல்லறமாக பண்ணிட்டு சிவ ஞானத்தில் இருக்கணும்னு தான் வந்தா. ஆனால் இவன் நமஸ்காரம் பண்ணதுக்கப்புறம் அந்த அம்மா வந்து பரமேஸ்வரன்ட்ட சொல்கிறா, இந்த தசையுடலை வந்து இவன் தொழுது விட்டான். தன்னோட கணவனை சொல்கிறா, தசை உடலை பார்த்து இவன் தொழுது விட்டான் சுவாமி, அதனால் இந்த மாம்ச தசை உடல் இல்லாமல், இந்த தோல் தசை உடல் இல்லாத பேயுரு குடு அப்படின்னு பரமேஸ்வரன்ட்ட கேட்குறா அந்த அம்மா. பேயுரு குடு அப்படின்னு சிவபெருமான்கிட்ட. சிவபெருமான் அப்படியே தந்தோம் திருவாலங்காட்டு அம்மையே திருவாலங்காட்டிற்கு வருக அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணுறார் பரமேஸ்வரன். பேயூரில் முதல்ல கைலாசத்துக்கு போயிட்டு தலையால் நடந்து திருவாலங்காட்டுக்கு போய் அங்கே வந்து சிவபெருமானோட நடனத்தை பார்த்துட்டு என்றைக்குமே அந்த இடத்துல இருக்கா. கோவில் மூத்த திருப்பதிகம் பாடினது நான் கூட ஒரு இதில் பாடியிருக்கேன், காரைக்கால் அம்மையாரோடது. ரொம்ப கொஞ்சம் பாட்டு பாடினாலும் அந்த பேய்கள்லாம் என்ன பண்ணும் அப்படிங்கிறத வச்சே மயானத்தில் நடனமாடுற சிவபெருமானை பாடியிருக்கா. உறவினர்கள்லாம் அஞ்சு போயிட்டா. இந்த மாதிரி பேயுரு குடு அப்படின்னு உடனே பரமேஸ்வரன் பிரசன்னமாகி அப்படியே தந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே உறவினர்கள்லாமும் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவாளமும் அந்த கணவன் அவன் பாட்டுக்கு போயிட்டான் நமஸ்காரம் பண்ணிட்டு மதுரை எல்லாரும் அஞ்சி நடுங்கி அவளை நமஸ்காரம் பண்ணிட்டு போயிட்டா அவ ஊருக்கு. இது என்ன அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அம்மா பேயுருவோட, பேய்னா இப்படி தலையால் தானே நடக்கணுமே, பாதத்தால் அது நடக்க அஞ்சி கைலாசத்துக்கு தலையால் போய் கைலாசத்துலேருந்து திருவாலங்காட்டிற்கு போய் திருநடனத்தை பார்த்து பெரிய ஒரு நாயன்மார்கள் 63 நாயன்மார்கள்லையும் ஒருத்தராக இருந்து திருமுறைகள்லையும் முக்கியமாக கோவில் மூத்த திருப்பதிகத்தை பாடினது வந்து காரைக்கால் அம்மையார். அதுதான் பித்தா பெரியசூடி பெருமானே அப்படின்னு, அத்தா ஆளானது அல்லேன்னு எண்ணலாமே அப்படின்னு அவனே பித்தன் பித்தன பேயன் பித்தன் என்றாலும் பேயன் என்றாலும் சித்தமெல்லாம் அவன் பால் செல்லுதம்மா அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேர் எந்தரோ மகானுபாவரோ அந்தரிக்கு வந்தனமோ அப்படின்னு சொல்லி இருக்கா. எத்தெய்வம் கொண்டீராகிலும் அங்கே மாதொரு பாகர் தான் வருவர் அப்படின்னு சிவ ஞான சித்தியாரில் சொல்லியிருக்கான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி மாதொரு பாகன் அம்மையப்பனா அர்த்தநாரீஸ்வரர் அருணாச்சலம் எல்லாரையும் காப்பாற்றி அனுகிரகம் பண்ணிட்டோம். லாபமே கபர லாபமே நூற்று லாபமே நூற்றுனே அருணாச்சலா மறுபடி சொல்லி வந்தன்படியில் வருந்திரும் தலைவிதி அருணாச்சலா என்போலும் தீனர் என்புற காத்தனி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா லட்சியம் வைத்துள் அஸ்திரம் விட்டனை பக்ஷித்தாய் பிராணோடு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.